அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம். செய்து எந்த கெட்ட இதையும் சொல்லாமல் நன்மை உலகத்துக்காகவே அவங்க இந்த செயல் புரிகிறாங்க. அவங்களுக்கு முதல்ல நான் என்னுடைய ரெண்டு கையும் கூப்பி என்னுடைய ஆசிரம சார்பில் என்னுடைய சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உலக மக்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், நல்ல கேள்விகளை கேளுங்க, பதில் கிடைக்கும். தேவையற்ற கேள்விகளை கேட்டு உங்கள் நேரத்தையும் வீணாக்கி என்னையும் துன்பப்படுத்தாதீங்க. உங்களை தயவு செய்து விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். நல்ல கேள்விகளை கேட்கலாம், எப்பவும் பதில் சொல்ல தயாராக இருப்பேன். கெட்ட கேள்விகளை கேட்டால் பதில் சொல்ல விரும்பவே மாட்டேன். அதனால் நல்ல கேள்விகளை கேட்டுக்கோ, சிந்திச்சு கேளுங்க. இதை கேட்கலாம் ஒருத்தர்கிட்ட, ஒரு பெரிய மனுஷங்கிட்ட கேட்கும்போது இதை பேசலாம் இதை பேசக்கூடாதுன்னு உணர்ந்து பேசுங்க. எதை ஒன்றாலும் பேசலாம், ஃபோன் நம்பர் கிடச்சதுன்னு பேசாதீங்க, அது தவறான செயலாக போயிடும். அதனால் உங்களை எல்லாரையும் தயவு செய்து கேட்டுக்கிறேன், நல்ல கேள்விகளை கேளுங்க, எப்பவும் பதில் உண்டு உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சாய் தர்ம நேயர்களே, இன்று உங்கள் சந்தேகங்களுக்கு குருஜி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பதில் சொல்ல இருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
மலேசியாவிலிருந்து சதீஷ்குமார் என்பவர் உங்களை என் கண்ணின் மணியாக வைத்து ஒரு கேள்வி கேட்கின்றேன்.
ஆ ம் ம்
எண்ணம் போல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஏ
முற்பகல் செய்த வினைகளை பிற்பகல் அடைய வேண்டும் எனும்போது எண்ணம் போல் வாழ்க்கை தத்துவம் சரியானதா?
ம் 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 தவறானது. ஏன் தவறானதுன்னா, எண்ணங்கள்ன்றது ஒரு மனிதனுக்கு கோடி வரும் ஒரு நாளைக்கு. அத்தனை எண்ணங்கள் படி அவன் வாழும்போது கெடுதல் தான் வருமே தவிர நன்மை வராது. ஆனால் அறிவுபூர்வமாக வாழ்ந்தால் நன்மை வருமே தவிர தீமை வராது. அதனால் நீங்கள் அறிவுபூர்வமாக வாழ்வதற்கு முயற்சிகள் செய்யுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஐயா ஆர் கார்த்திக் என்பவர் தனது சந்தேகம் ஒன்றை கேட்டிருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நம் பண்பாட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டு ரீதியிலே அப்பா அம்மாவை கண்டுகொள்ளாமல் விட்டால் பாவம் என்று சொல்லப்படுகின்றது.
சரி.
ஆனால் ஆனால் ஐயா, பெற்ற குழந்தைகளை கண்டுகொள்ளாமல் கவனிக்கவிடும் கவனிக்காமல் தவிக்கவிடும் பெற்றோர்களை பற்றி சொல்லுங்களேன்.
ம் அது நல்ல பெற்றோர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் இரத்த பாசம்ன்றது ஒன்று இருக்குது. உலகத்தில் எத்தனை கோடி மக்களை நம்ம சந்தித்தாலும் நம் வயிற்றிலிருந்து பிறந்த பிள்ளைகள் மேல் இருக்கிற அக்கறை மற்றவங்கள் மேல் வராது. அந்த பெற்ற பிள்ளைகளை தவிக்க விடுவது தாய் தகப்பனுடைய பெரும் துன்பத்துக்கு ஆளான தாய் தகப்பனாக இருப்பார்கள். நல்ல தாய் தகப்பனாக இருக்க முடியாது. ஏனென்றால் குழந்தை பெற்றுக்காமல் இருப்பது நன்மை, நல்லது. ஆனால் பெற்ற பிள்ளையை வளர்ப்பது உன் கடமை. அந்த கடமையிலிருந்து நீ தவறும்போது மற்ற வாழ்க்கையில் எந்த கடமையிலையும் நீ சீராக செய்யவே முடியாது. அதனால் பெற்ற பிள்ளைகளை கண்காணிப்பதும் அதுங்களை சிறப்பாக வளர்ப்பதும் பிற்காலத்திற்கு நீங்கள் செய்யும் நன்மையாக இருக்கும்.
ஜே அரவிந்தன் என்பவர் பிரம்மச்சரியம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்டிருக்கின்றார்.
பிரம்மச்சரியம் என்பது பல பேர் தவறான முறையில் பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கிறாங்க. பிரம்மச்ச விந்து அடக்குவது பிரம்மச்சரியம். ஆனால் அந்த விந்தை அடக்குவதால் எப்படி அடக்க வேண்டும் என்று ஒரு சரியான குரு கிட்ட போய் தெரிந்து கொண்டு அடக்கு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் நன்மை. இப்போ ஊருக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்குது, எல்லாரும் தண்ணி எடுப்பாங்க. அதில் தண்ணி எடுக்கும்போது சுரப்பு வரும்போது அந்த கிணத்தினுடைய தண்ணி சீராக இருக்கும். அது தண்ணி யாரும் எடுக்க வேணாம், அதிலேயே இருக்கட்டும்னு விட்டால் அந்த கிணறு பாழடிஞ்சு போகும். அதுபோல் பிரம்மச்சரியம்ன்றது தவறான முறையில் கடைபிடிக்கக்கூடாது. நல்ல குரு கிட்ட போய் பிரம்மச்சரியம் எப்படி கடைப்பிடிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு பிரம்மச்சரியம் கடைப்பிடிப்பதில் தவறில்லை. ஆனால் விந்தாகப்பட்டது ஒன்று வெளியேற வேண்டும், அது உடலுக்கு நன்மை. இல்லை அது மேலேற்ற தெரிய வேண்டும், அதுவும் உடலுக்கு நன்மை. வெளியேறினால் உலக உற்பத்தி, மேலேறினால் கடவுள் தரிசனம். இதுதான் பிரம்மச்சரியம். இது தெரியாமல் நான் அதை அடக்கிறேன்னு அடக்கும்போது விபரீதங்கள் வருமே தவிர நன்மை கிடைக்காது. உடல் நோய்கள் உருவாயிடும். ஏனென்றால் அந்த விந்து பாழாகும். பாழாகும்போது அதிலிருந்து பல நோய்களை உருவாக்கும். அதனால் அப்படிப்பட்ட பிரம்மச்சரியம் தவறானது. சரியான முறையில் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் அது சந்தோஷமான விஷயம்தான்.
ஐயாவின் குரு யார்? சித்தர்களை சந்தித்தது உண்டா? ஏதாவது சக்திகள் உண்டா என்று ஜி தமிழ் பிளே என்பவர் கேட்டிருக்கின்றார்.
சித்தர்கள் என்பவர்கள் அவ்வளோ விளையாட்டு பொருள்கள் இல்லை. அது சித்தர்களை யாரும் காணவே முடியாது. நான் கண்டேன், நான் பார்த்தேன், நான் பேசினேன் அப்படின்றது பொய். சித்தர்கள் யார் கண்ணுக்கும் படமாட்டான். சித்தனுக்கு சித்தன் தென்படுவானே தவிர சராசரி மனிதனுக்கு தென்பட மாட்டான். ஏன்னா சித்தன் ஆசையற்றவன், இறைவனுக்கு சமமானவன். மனிதன் கேடுகெட்டவன், இவன் ஆசையில் அலைபவன். இவனுக்கும் சித்தனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அதனால் யாரும் சித்தரை அறியவே முடியாது, என்னாலேயும் அறிய முடியாது. ஏனென்றால் நானே ஒரு ஆசிரமம் வச்சு நான் ஆசையில் தான் இருக்கேன். ஆசை இல்லைன்னா எனக்கு ஆசிரமம் தேவையில்லை, ஆசை இல்லைன்னா எனக்கு சீடர்கள் தேவையில்லை, ஆசை இல்லைன்னா குடும்பம் தேவையில்லை. அப்படிப்பட்ட சித்தர்களை நான் கண்டதும் இல்லை, பொய் பேச விரும்பவும் இல்லை.
எஸ் மோகன் என்பவர் கோயிலில் தேங்காய் உடைப்பது ஏன் என்று கேட்டிருக்கின்றார்.
ஆ. கோவிலில் தேங்காய் உடைத்து சாமிக்கு உடைக்கிறேன்னு உடைச்ச தேங்காவை சாமி பக்கம் வைத்ததே இல்லை. அப்போது அந்த தேங்காவை கோவிலில் உடைச்சாலும் சரி, இல்லை வீட்டில் உடைச்சாலும் சரி, தேங்காய் யார் உடைத்தானோ அவன் பக்கம்தான் அதை வைக்கிறான். ஏன் வைக்கிறான் அப்படின்னா மும்மலம்னு பேர் அதுக்கு. மேல் மட்டை ஒன்று, ஓடு ஒன்று, காய் ஒன்று இருக்குது. அப்போது அந்த தேங்காயினுடைய வெள்ளை மாதிரி வேறு எந்த பொருளும் கிடையாது. தண்ணி கூட அதனுடைய வெள்ளை கிடையாது. அப்படிப்பட்ட வெள்ளை உன் மனம் ஆக வேண்டும்ன்றதுக்காக தேங்காய் அந்த மும்மலம் நீக்கினால்தான் தேங்காய் மாதிரி உன் மனம் வெள்ளையாக வரும் அப்படின்றதுக்காக தான் தேங்காய் உடைச்சி வைக்கிறாங்களே தவிர தேங்காய் உடைக்கிறதால சாமிக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறார், தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம்னார். அந்த தேங்காயினுடைய வெள்ளை மாதிரி என் மனம் எந்த காலத்தில் வரும் ஐயா, நான் எப்போது அமுது உண்ணுவேன், நான் எப்போது உன்னை அறிவேன் அப்படின்னு இவர் பத்ரகிரி சொல்கிறார். அந்த அதுக்காக தேங்காயை உடைச்சி அடையாளத்துக்காக அழுக்கு இருக்கிற மனத்தை விலக்கி வெண்மையான மனமாக ஆக்கிக்கோன்றதுக்கு தான் தேங்காய் உடைக்கிறோம்.
ஐயா, பாரதி என்பவர் மூச்சை கவனிப்பதால் மனம் அடங்கும் என்று சொல்கின்றார்களே, இதை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா?
சொல்லு. ம் ம் ஆ ம் ஆ நான் உணர்ந்ததால் தான், மூச்சை கவனித்ததால் தான், நான் உணர்ந்ததால் தான் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான சீடர்கள் என்னை தேடி வராங்க.
சாதாரண மனிதனால் இப்படி செய்ய முடியுமா?
நான் உணரலைன்னா யாருமே என்னை தேடி வரமாட்டாங்க. முதல்ல ஒன்றை தெரிஞ்சுக்கணும், இந்த மூச்சை உணர்றது எப்படின்னு ஒரு குருக்கிட்ட கேட்கணுமே தவிர நீ உணர்ந்தியான்னு கேட்கக்கூடாது. இதுவே தவறான கே கேள்வி. இது இந்த கேள்வியை திருத்திக்குங்க.
கெவின் மரியா என்பவர், ஐயா, ஒருவருக்கு முக்திக்கான ஆன்மீக தேடல் இருந்தால் அவருக்கு காமம் காமம் கோபம் ஆசாபாசங்கள் விடாது துரத்தினால் அவர் எந்தவித தடைகளை நீக்கி முக்திக்கான வழிகளை அடைய முடியும் என்று கேட்டிருக்கின்றார்.
ம் ஆ ம் ஆ ஆ ஆ மனிதனுக்கு, சராசரி மனிதனுக்கு காமம், கோபம், குரோதம் இது மூணுமே இயற்கையானது. இப்போது ஞா ஞானம் அப்படின்றது இந்த இயற்கையிலேருந்து மாறுபட்டது தான். அப்போது இந்த மாறுபட்ட நிலைக்கு வரும்போது அந்த காமம் கோபம் உங்களை திருத்தா துரத்தாது. அப்போது அமைதியான நிலையில் இருப்பீங்க. அமைதியான நிலையில் இருக்கும்போது மனம் உலகத்தை நாடாமல் இறைவனை நாடும்போது முக்திக்கு வழி பிறக்கும்.
எஸ் டி சுமதி என்பவர், ஐயா, முப்பால் கடந்து அப்பால் சென்றவருக்கு ஈசனின் திருநடன காட்சியை கிடைத்ததாக நந்தனார் அவர்கள் கூறியிருக்கின்றார்.
ம் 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 உண்மை உண்மை.
இந்த முப்பால் முப்பால் என்பது என்ன என்று கேட்டிருக்கின்றார்.
ஞானிகள் ம் முப்பால் அப்படின்னா இக வாழ்வு, உலக வாழ்வு, இதையெல்லாம் கடக்கணும் மனிதன். அப்போது மனம் அழியணும், ஜீவன் அழியணும், ஆன்மா அழியணும். இந்த மூணும் அழிந்தால் இறை நடனம் கிடைக்கும். இது இந்த முப்பாலினுடைய விஷயம். இது பூரணம் என்று பேர் இதுக்கு. ஜீவன், உயிர், ஆன்மா, இந்த மூணும் ஒன்று சேரும்போது முப்பால் கடக்கிறோம். இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்தால் இதற்கு பேர் பூரணம் என்று பேர். இந்த பூரண நிலையை யார் அடையிறானோ அவனுக்கு இறைவனுடைய நடனம் கிடை தெரிகிறது. இந்த முப்பால் அடையிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. வாயில் எது ஒன்றாலும் பேசலாம், ஆனால் அடையணும்னா உலக வாழ்க்கையை நீ இழக்கணும். நீ இழக்க தயாராக இருந்தால் இந்த முப்பாலும் ஒன்று சேரும். ஒன்று சேர்ந்தால் இந்த உலக வா உன் கண்ணில் படாது, இறைவன் நடனம் மட்டுமே உன் கண்ணில் படும். அப்போ இந்த முப்பாலை கடக்கிறதுக்கு முயற்சிகள் தெரிய பண்ணணும். அதே நேரத்தில் வழி தெரியாமல் முப்பால் கடந்த முப்பால் கடந்தன்னு சொல்லக்கூடாது. ஞானிகள் முப்பால் கடந்தான்னா அவன் உலகத்தை மறந்தான், இறைவனை உண்டாக்கிக்கணும். ஆனால் நம்ம இறைவனை மறக்கிறோம், உலகத்தினுடைய வாழ்க்கையை உண்டாக்கிக்கிறோம். அதனால் நமக்கு அறியாமையிலே இருக்கிறோம். நம்ம இதை தெரிஞ்சுக்கினா நமக்கு போகலாம், எல்லாராலையும் முடியும்.
ஐயா, கர்மா கழிந்து விட்டதை எவ்வாறு அறிந்து கொள்ள முடிகின்றது முடியும் என்று
இப்போ நீங்கள் ஒரு வழியில் நடந்து போய்க்கினே இருக்கிறீங்க, ஒரு கல் அடிக்குது காலில். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் கர்மம் என்னான்னு தெரிலப்பா, போகிற இடம்லாம் எனக்கு அடிப்படுதுப்பான்றீங்க. இதையெல்லாம் நடக்காமல் இருக்கும்போது, அமைதியான உங்கள் மனம் நிலைச்சி நிற்கும்போது கர்மா கழிந்ததுன்னு எண்ணம். அப்போ உங்கள் மனம் நிலைச்சி நிற்காம பல வழியில் தடுமாறுது. அது எதை செய்யறது, எதை பண்ணுறது, என்ன பண்ணால் அவன் நம்ம வாழலான்னு நினைக்கும்போது கழியலன்னு அர்த்தம்.
குடும்பத்தில் இருந்து கொண்டுதான் ஞானத்தை அடைய வேண்டும் என்று நீங்கள் சொல்லி க சொல்லியிருக்கின்றீர்கள், சொல்லிக் கொண்டு வருகின்றீர்கள்.
ம் ஆமாம்,
குடும்ப பிரச்சனையால் பிரிந்தவர்கள் ஞானத்தை அடைய முடியுமா என்று ஒரு நேயர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கின்றார்.
ம் ம் அடையலாம். ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவன் அமைதியான நிலையில் குடும்பத்தை நடத்திக்கின்னு இறைவனையும் தேடும்போது அவன் ஞானத்தை அடைய முடியும். குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த செயல்களை மட்டும் செய்யணும். ஆனால் இவனே செயலாக மாறிடக்கூடாது. இவனே செயலாக மாறும்போது ஞானத்தை அடைய முடியாது. அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, பிரம்மச்சரியத்தில் தனித்து இருந்தாலும் சரி. ஆனால் இவன் எல்லா செயல்களும் செய்யணும், எந்த செயலையும் இவன் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் ஞானத்தை அடைய முடியும். குடும்பத்தை பிரிந்த பிரிந்தவர்களும் அடைய முடியும். எப்படி அடைய முடியும்? குடும்பத்தை பிரிந்தமே என்ற நினைவோடு வாழும்போது அவன் இறைவனை அடைய முடியாது. சரி, குடும்பம் போயிடுச்சு, இனிமேல் நமக்கு என்ன வழி, இறைவன் மட்டும்தான் நமக்கு வழின்னு தேடுறவனுக்கு அவனுக்கும் இறை காட்சி கிடைக்கும், இறைவனோட கலக்கலாம், மோட்ச முக்தி அவனுக்கும் உண்டு.
ஐயா, வள்ளலார் கூறிய ஜோதி வழிபாடு பற்றி சொல்லுங்க.
சரி,
மற்றவர்கள் கூறியதற்கும் வள்ளலார் கூறியதற்கும் இடையிலான வேறுபாடு என்ன என்று ஒரு நேயர் கேட்கிறார்.
ஒரு வேறுபாடும் இல்லை. மனம் நம்மளுடைய மனங்கள் தான் வேறுபாடு பண்ணிக்கிச்சு. ஆனால் எந்த மகான் சொன்னதும் வேறுபாடே கிடையாது. இப்போது நேற்று கூட நான் பிரான்ஸ் பேட்டியில் தான் சொன்னேன், சரியை கிரியை யோகம் ஞானம் பண்ணிட்டு. இப்போ தெய்வ உருவ உரு உருவ வழிபாடுகள், அதுக்கு ஒரு உருவம் வச்சு இது ஒரு கடவுள்னு ஒரு பேர் வச்சு நம்ம வழிபட்டுன்னுக்குறோம். இதுக்கு பேர் சரியன்றோம். இது சராசரி மனிதன் செய்துன்னுக்கிற வேலை. ஏன்னா எல்லாராலையும் யோகத்தில் வர முடியாது, எல்லாராலையும் ஞானத்தை அடைய முடியாது. ரொம்ப கடினமான விஷயம். ஞானம்ன்றது பேச ஈஸியானது, ஆனால் செயல் கடினமானது. அப்படி இருக்கும்போது ஞானத்தை அடைய முடியாது அது. அதனால் உருவ வழிபாட்டில் இருந்தாங்க. வள்ளலாரும் உருவ வழிபாட்டில் இருந்தார். அவர் பாடின மாதிரி கந்த கோட்டத்தில் அவருக்கு முன்னாடியும் யாரும் பாடலை, அவருக்கு அப்புறமாவும் யாருமே பாடலை. அப்போ அவரும் உருவ வழிபாட்டில் தான் இருந்தார். இது சின்ன குழந்தையிலேருந்து இடைப்பருவத்தில் வந்து முதுமையில் போகும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கிது. அதே மாதிரி வள்ளலாருக்கும் இளமையில் ஒரு அனுபவம் வந்து, இடைப்பருவத்தில் ஒரு அனுபவம் வந்து, முதுமையில் முழுமையான அனுபவத்தை பெற்றார். அப்போ அவர் என்ன சொன்னார்? ஒளியே கடவுள். நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவே ஒளியாக தான் இருக்குது, ஒளியும் ஓசையுமாக இருக்குது. அதனால தான் நம்ம இயங்குகிறோம். அதே மாதிரி உலகத்தையும் ஒளியும் ஓசையுமாக தான் உலகம் இயங்கிக்கின்னு இருக்குது. அது நம்மளால் அறிய முடியாமல் இருக்கலாம், ஞானத்தில் அறிய முடியும். அப்படி அந்த ஒளியும் ஓசையுமாக இருக்கிறத தான் வள்ளலார் என்ன பண்ணார்? உருவ வழிபாடு தேவையில்லை, சிறு தெய்வ வழிபாடு தேவையில்லை, ஒரு தெய்வ வழிபாடே அதுவே அருட்பெரும் ஜோதி அப்படின்னாரு. அருட்பெரும் ஜோதின்றது கூட ஒரு உருவம் தான். அது அது அருவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது. சில பேர் அருவ வழிபாடுன்னு சொல்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல. ஏன்னா எதை பார்த்தாலும் ஒரு அடையாளம் இல்லாத போது தான் அருவம், அடையாளம் இருக்கும்போது அது உருவம். அப்போ ஜோதி வழிபாடு கூட உருவ வழிபாடு தான், அது சிலை வழிபாடு இல்லை. அதனால் அது அருவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது. அருவ வழிபாடுன்றது என்ன அப்படின்னா, அகஸ்தியர் சொல்கிறாரு, விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும், அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயின்வார். அப்போது நாதம் உண்டிதான் உருவம் கிடையாது, ஜோதிக்கு உருவம் உண்டு இல்லையா? அப்போது நாத வழிபாடே அருவ வழிபாடு, ஜோதி வழிபாடே உருவ வழிபாடு அப்படின்றது என்னுடைய கொள்கை இது. அதனால் வள்ளலார் என்ன சொன்னார், முடிவானது பேரொளி, அந்த பேரொளி வழிபாடு நடத்துங்க, அதுவே அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னர்.
அதனால் அவர் சொன்னது ஒன்று தவ அருமையான விஷயங்கள். அவர் நிறைய வழிகாட்டல் மக்களுக்கு சொன்னார். ஆனால் மக்கள் அவர் இருக்கும்போது ஏற்கலை. இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் அவர் வழிபடுது. இது ஒவ்வொரு மகானுடைய நிலையும் இப்படி தான். எந்த மகான் இருந்து எவ்வளோ உண்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னாலும் இந்த உலக மக்கள் கேட்கறதில்லை. ஆனால் அவங்க போன பிறகு தான் அவங்களுடைய உண்மையான நிலையை தெரிஞ்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. யாராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் உண்மையை பேசுங்க, உண்மையை சொல்லுங்க, அடுத்தவங்களுக்கு தீமை செய்யாதீங்க. அதுவே இறை வழிபாடுன்னு என்னுடைய கொள்கை சாமி.
சிவன் யூனிவர்ஸ் ஆத்ம வணக்கம் ஐயா.
ம்
பயத்தை எப்படி ஒழிப்பது, வராமல் எப்படி தடுப்பது என்று கேட்டிருக்கின்றார்.
ம் ம் பயம் என்பது எண்ணத்தால் ஏற்படுவது. அந்த எண்ணத்தை தவிர்த்தால் பயம் தவிர்த்திடலாம். அப்போ எண்ணத்தால் பயம் ஏற்படுது. இது நடக்குமா அது நடக்குமான்னு எந்த நேரமும் சிந்திச்சுக்கினே இருக்கிறதாலேயே பயம் அது. அந்த சிந்தனையை விட்டு உங்கள் மேலேயே உங்கள் சிந்தனையை செலுத்தினால் பயத்தை விட்டு நீங்கிடலாம்.
ஐயா, தற்பொழுது வாழ்க்கையே பிரச்சனையாக மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், பிரச்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பல்வேறு கேள்விகளை கேள்விகளை உலகெங்கும் இருந்து உங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்.
சரி,
அவர்களுக்கு உங்களுடைய ஒரு பதிலை சொல்லுங்கள்.
கேள்விகள் கேட்பது தவறில்லை. ஆனால் அந்த நம்ம கேட்கக்கூடிய கேள்வி நமக்கும் பயன் தரணும், உலகத்துக்கும் பயன் தரணும். அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். தேவையற்ற கேள்விகளை ஏதோ ஒரு கேள்வி கேட்கணுன்ற எண்ணத்தில் கேள்விகளை கேட்டு அடுத்தவங்களுக்கும் அது துன்பத்தை கொடுக்குற மாதிரியும் எனக்கும் துன்பத்தை கொடுக்குற மாதிரியான கேள்விகளை தயவு செய்து தவிர்த்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நல்ல கேள்விகளை கேளுங்கள், நல்ல பதில்களை சொல்கிறேன். அது உங்களுக்கும் பயன் தரும், உலகத்துக்கும் பயன் தரும்.
ஆகவே சாய்தர்மா டிவி நேயர்களே, சுவாமிகளிடம் உங்களுடைய கேள்விகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் அதனால் நன்மை கிடைக்கக்கூடிய கேள்விகளை கேளுங்கள். அதற்கு குருஜி உங்களுக்கு பதில் தருவார். நன்றி, வணக்கம்.